நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஹீலிங் ஹெர்ப் கம்பெனிலேருந்து ஒரு ஆறு மெடிசன் வாங்கியிருக்கோம். எனக்கு ஆக்சுவலாக எனக்கு கிடையாது, நம்மளுடைய நம்மக்கிட்ட படித்தவங்களுக்காக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு சரி நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு அது ஒரு அன்பாக்சிங்காக உங்களுக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த பேப்பர் என்ன ஒட்டியிருக்காங்கன்னா, to whom so ever it may concern, அதாவது இந்த மெடிசன் யாருக்கு அனுப்பப்படுகிறது. எனக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க, அதனால் இது வேண்டாம், கட் பண்ணி எடுத்துடலாம். ரைட்டு, அடுத்து இது இங்கே வச்சிடுறேன். அடுத்தது வந்து இது என்னுடைய address, S Vasudev Kannan, Srihari apartment, Kottivakkam, Chennai நாற்பத்தொன்று, Tamil Nadu, star biryani back side. Star biryani back side எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது ஸ்டார் பிரியாணி பேக் சைடில் என் வீடு இருக்குது. இது ஃபோன் நம்பரு, எதுக்கு அடித்தான்னு தெரியல, அடிச்சிட்ருக்கான். ரைட், எனக்கு என் அட்ரஸ்ஸு எடுத்துட்றேன், நானே பிச்சிட்றேன். உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் ஒரு ஆசை தான், பார்க்கணும், காமிக்கணும், வீடியோ போடணும். ரைட்டு, இதை ஓப்பன் பண்ணுவோம். பண்ணியாச்சு. அப்பா என்ன ஸ்ட்ராங்கு. ரைட்டு, கட் பண்ணியாச்சு. அடுத்தது பாக்ஸ் உள்ளே பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. இந்த சைடு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பேக் சைடு இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். எது ஈஸியாக இருக்கோ அந்த சைடு எடுக்க வேண்டியது தான். எப்படியோ பபுள் கவர் உள்ளே இருக்கும், அது கன்ஃபார்மாக தெரியும். அன்பாக்சிங் சொல்கிறோம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு திறக்கணும் இது. ரைட், ஒரு பக்கம் திறந்தாச்சு. ஹீலிங் ஹெர்பு கம்பெனி, அவங்களும் வந்து டாக்டர் பேட்ச் மாதிரி தான், அதே ஆலிவ் ட்ரீ இன்ஸ்டியூட்டில் தான் இருந்து வருது. சிலவங்க ஹீலிங் ஹெர்பு கேட்பாங்க, சிலவங்க நம்ம டாக்டர் பேட்ச் கேட்பாங்க. டாக்டர் பேட்ச்னால் இருபது எம்எல், ஹீலிங் ஹெர்ப ஹெர்புனா முப்பது எம்எல். சேம் ப்ரைஸ் தான், எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான். என்ன வந்திருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இதோ ஒட்டியிருக்கு. Cherry plum cherry plum cherry plum thirty M L, one by ஒன்னாக எடுப்போம். அடுத்தது என்ன ஒட்டியிருக்காங்க, white chestnut thirty M L, white chestnut thirty M L. இது ஒரு பெரிய கேசஸ்க்காக நான் வாங்கி கொடுக்குறேன். ரெட் செஸ்ட்நட் தேர்ட்டி எம்எல். அடுத்தது ஸ்வீட் செஸ்ட்நட், ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, இல்லை போல் இந்த இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஸ்வீட் செஸ்ட்நட், அதுக்கு ஷார்ட் ஃபார்ம் ஒட்டியிருக்காங்க, S W chestnut, sweet chestnut. அப்புறம் இதில் எங்கடா sticker, crab apple, C R A B A P P L E thirty M L, crab apple. Open பண்ணிவிடுவோம், ஏன்னா ஓப்பன் பண்ணி தான் தருவோன்னு சொல்லிட்டேன். அங்கே என்னடா கவர் ஏட விட மாட்டேங்குது, பபுள் கவர் டப் டப் டப்னு அழுத்தலாம், நல்லாயிருக்கும். பார்ப்போம், வேறு வழி இல்லை, கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. ரைட்டு, கட் பண்ணியாச்சு. பார்க்கலாம் உள்ள என்ன இருக்குது. அந்தந்த பாட்டில் அந்தந்த கவரில் போட்டுடணும். கிராப் ஆப்பிள் கிராப் ஆப்பிள் கொடுத்துருக்காங்க, தேர்ட்டி எம்எல். இப்படி தாங்க இருக்கும். இதாங்க ஹீலிங் ஹெர்பு, இப்படி தான் இருக்கும். இது தேர்ட்டி எம்எல் பாட்டில் இது, சரிங்களா? இதே டுவெண்ட்டி எம்எல் வந்து இவரது காமிக்கிறேன், டாக்டர் பேட்ச். இது டாக்டர் பேட்ச் வந்து இப்படி இருக்கும். இப்படி இது மாடலு. இது டுவெண்ட்டி எம்எல், அது வந்து தேர்ட்டி எம்எல், இது வந்து டுவெண்ட்டி எம்எல். He அதாவது ஹீலிங் ஹெர்பு தேர்ட்டி எம்எல் கொடுப்பாங்க, டாக்டர் பேட்ச் வந்து டுவெண்ட்டி எம்எல் கொடுப்பாங்க. ரெண்டும் சேம் ப்ரைஸ் தான். பைசாவில் வந்து எந்த விஷயம் இல்லை, ரெண்டும் ஒரே இதுதான். மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆர்டர் பண்ணோம், அஞ்சும் வந்துடுச்சு. அவங்களுக்கு அப்படியே பேக் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா வந்த வந்த மாதிரி அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அப்படியே ஓப்பன் பண்ணி ஒரே ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன், எடுத்துக்கோங்க சார் அப்படி சொன்னாங்க. அவ்வளோதான், எடுத்தாச்சு. அப்படியே ரொட்டேஷன் பண்ணி இது உள்ளே வச்சுருவோம். அவங்க கையாலேயே ஓப்பன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தம் அஞ்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஒன்றும் செய்ய மாட்டேன். இதுக்கு மேலே இப்படியே ஒரு டேப் அடித்து அவங்களுடைய அட்ரஸ் இது மேலே எழுதி அவங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். அவ்வளோதான். உள்ளே செக் பண்ணுறதுக்காக பார்த்தேன் என்னென்ன நம்ம ஆர்டர் பண்ணதெல்லாம் கரெக்டாக வந்துடுச்சான்னு சொல்லி. பரவாயில்ல இருக்குது. ஆறு ஆர்டர் பண்ணோம், ஆறும் வந்துடுச்சு. இப்படி டைட்டாக வச்சு ஒரு டேப் அடித்து இந்த பேப்பர் கிழிச்சிருவேன். ஏன்னா இது என்னுடைய அட்ரஸ்ஸு, என் பேர் இருக்குது, அதனால் இதை கிழிச்சிருவேன். அவங்களுடைய நேம் இதில் ஒட்டி அதே டேப் அடித்து அவங்களை அனுப்பிச்சிருவேன். வேணா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. டாக்டர் பேட்சும் ஹீலிங் ஹெர்பும் ஒரே ப்ரைஸ் தான். டாக்டர் பேட்ச் டுவெண்ட்டி எம்எல், இது வந்து ஹீலிங் ஹெர்ப் வந்து தேர்ட்டி எம்எல். சரிங்களா? வீடியோ ஃபாலோ பண்ணதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ.